வணக்கம் மக்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். ரொம்ப நாள் கழிச்சு மாட்டுச்சந்தைக்குள்ள என்ட்ரி ஆயிருக்கோம். ஆஹ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ரெண்டரை மணி அளவுலயே வந்து சந்தை ஓப்பன் ஆயிருச்சு. மாடுகள் வரத்து வந்து வந்துகிட்டு இருக்கு. எல்லாம் பாத்தீங்கன்னா அருமையான ஜல்லிக்கட்டு காளைகளா வந்து இறங்கிட்டு இருக்கு. ஆஹ் ஒவ்வொன்று மிரளியோட பாக்குறதுக்கு பயமுறுத்துற மாதிரி டைப்ல சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பாத்திரலாம். மணி இப்போ ஒரு ரெண்டே முக்கால் இருக்கும். மாடு கன்றுகளும் வரிசையா வந்து இறங்கிட்டு இருக்கு. மும்முரமா விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிருவோம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான பட்டா சைஸ் காளை, காங்கேய புறா கன்று, கம்பீரம். அந்த காங்கேயத்துக்கு உண்டான கம்பீரமே அந்த தனி தான். விலை முடிச்சிட்டாங்க, விளையாடுறது மாசம் மாசம் போயிட்டு இருக்காங்க. ஓகே, அப்படியே உள்ள போயிருவோம். உள்ள வந்து மாடை அவுக்கிறது பார்த்துட்டு இருந்தோம்னா டைமிங் இழுத்துரும்.
விலை கேட்ட விலை சொல்லிச்சு.
அருமையான காங்கேயம் காளை, நல்லா கருக்கா ஏறி இருக்கு ஜம்முன்னு. விலை முடிச்சிட்டாங்க. ஆனா உங்களுதா? ஏன்னா உங்களுதா அது? அதான் வீடியோ ஓடிட்டு இருக்கு. விலை முடிச்சிட்டீங்களா? உங்களுதானா இது? அது இல்ல. என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
என் ஃப்ரெண்டு வரணும்னா வந்தா வேலை சொல்ல முடியும்.
ஓ, வந்தாதான் விலை சொல்ல முடியும். சரி, ஓகே, நான் வரட்டு வரட்டு எடுத்துடலாம்.
எங்கடா போனோம்? பொய்யா பொய்யா.
அது போக அங்க பாத்தீங்கன்னா காரியில கம்பீரமா ஒண்ணு வந்துட்டு இருக்கு. வட்ட கும்பல சேர்றது. அது என்ன காங்கேயம்
யூடியூப்ல வரும்.
தமிழ் யூடியூபர்னு சொல்லி காங்கேயம் கிராஸ்ன்னு நினைக்கிறேன். காங்கேயம் கிராஸ் தானே? செம்மையா இருக்குது மாடு. அதுபோ அங்க வட்ட கொம்புல ஒண்ணு இழுத்து பிடிச்சிட்டு இருக்காங்க ரெண்டு பேரு. அருமையான மறையில சேர்ற மாடு, குளச்சேரியில சேராதுன்னு நினைக்கிறேன். இது போக பாத்தீங்கன்னா இங்க ஒன்று இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஜல்லி தான். எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. இன்னைக்கு வந்தது பூராமே இன்னும் இறங்கிட்டு இருக்கு. பாப்போம் எப்படி இருக்கு. சார், இந்த கண்ணுக்குட்டி என்ன விலை முடிச்சாச்சா? என்ன விலைக்கு முடிச்சீங்க?
கிராஸு சிந்தி கிராஸ் இருக்கு. மாடுகள் வரத்து வந்துட்டே இருக்கு. துண்டு போட்டு வேலை பேசிட்டு இருக்காங்க. ஆஹ் புறால சேர்றது நல்லா கருக்காய் ஏறி இருக்கு. பாக்குறதுக்கு ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. ஆஹ் ஆனா இது என்ன விலைன்னா வரும்? கண்ணாபுரம் ரெண்டு. இது என்ன ரேட்னா வரும்? அதுக்குள்ள அறுபத்தி அஞ்சு. பல்லு கடமுளப்பு. கடமுளப்பு இப்போ அறுபத்தி அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அருமையான கண்ணு. அதுவா கண்ணாபுரம் கண்ணு ரெண்டு புடிச்சிட்டு வராங்க.
ரெண்டு லட்சம்.
காரி தம்பி இது என்ன ரேட்டு? ஐம்பது ரூபா. பல்லு கடமுளப்பு. வால் நாலு பல்லா? வால் கட்டாயிருக்கு. வாடியில அவுத்த மாடுதான். ஐம்பது ரூபாய்க்கு வேலை முடிச்சிருக்காங்க. பாக்குற ஜம்முட்டு இருக்கு. எல்லாம் இது சீர் ஒண்ணு மாடுதான். காது எடுத்துருக்காங்க. ஆனா இது என்ன விலைன்னா வரும்? இது என்ன விலை வரும்? நாற்பது ரூபா. பல்லு பல்லு சேர்ந்துருச்சு. ஏன்னா வாடியில அவுத்த மாடா? காதெல்லாம் அறுத்துருக்குறாங்க. நாற்பது ரூபாய்க்கு தான் விலை முடிச்சிருக்காங்க. பாக்குற ஜம்முட்டு இருக்கு. பல் சேர்ந்த காளை, ஜல்லிக்கட்டு காளை. அருமையான காங்கை செவலை அருமையான வெள்ளிக்கல்ல சேர்ற கிடமாடு, காரி நிறத்துல சேர்றது. ஃபுல் கருப்பு இருக்கு. பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. புள்ளி கண்ணு அட்டகாசமான கண்ணு. என்ன விலைக்கு முடிச்சிருக்காங்கன்னு தெரியல. ஜி விலை முடிஞ்சுதா? விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. விலை படியிலேயே இருக்கு. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா காங்கி இனத்துல சேர்ற அருமையான செவலை. பாக்குற ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. நல்ல ஷோ கேட்டில் மாதிரி அட்டகாசமான சைஸு. ஆஹ் அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இது வந்து என்ன ரேட்னா வரும்?
ஒன்று அஞ்சு சொல்லுதுண்ணா.
ஒண்ணு ஒண்ணு அஞ்சு.
ஒன்று அஞ்சு சொல்லுதுங்க.
எத்தனை பல்லுண்ணா?
நாலு பல்லுங்க.
நாலு பல்லு. ஆஹ் பூச்சிக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்களா?
ஆமாம் ஆமாங்க.
இந்த மாதிரி காளைகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா கிடைக்குமா?
ஏன் கிடைக்குங்க.
ஆஹ் இது மட்டும் தான் பண்றீங்களா, வேற பிரீடு பண்ணிட்டு இருக்கீங்களா?
வெட்டு மாடு இதெல்லாம் வாங்க.
எல்லாமே. ஆஹ் அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு பதினாலு ஐம்பத்தெட்டு.
உங்க பேருங்க?
ரமேஷ், எலவனூர் அரவக்குறிச்சி.
எந்த ஏரியால இருந்து வரீங்கண்ணா? எலவனூர். சரி ஓகேண்ணா. ஆஹ் இந்த தரத்துல பெரிய சைஸ் மாடுகள் வேணாலும் ஜல்லிக்கே இல்லைன்னா பூச்சிக்கு வேணாலும் அண்ணனை கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அதே மாதிரி செவலையில சேர்ற அருமையான காளை ஒன்று கொண்டு வராங்க. காங்கேய பிரீடு பார்க்குற நல்லா ஜம்மு நெட்டு போக இருக்கு. ஆஹ் இது என்ன ரேட் வருதுன்னு தெரியல. வந்து இப்பதான் கொண்டு போயிட்டு இருக்காங்க.
ஆஹ் அருமையான செவல காங்கேயம் நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆனா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வணக்கம் சொல்லுங்க. இலுப்பூர்ல இருந்து வரோம்.
திருப்பூரா?
இலுப்பூர்.
இலுப்பூர். ஆஹ் இது வந்து எத்தனை பல்லுல போட்டிருக்கு?
இன்னும் பல்லு போடல.
பல்லு போடல. எத்தனை மாசம் கண்ணு இருக்கு?
இது நாங்க பொடுசா வந்து கண்ணாரத்துல போய் வாங்கிட்டு வந்தோம்.
கண்ணாபுரத்துல வாங்கின கண்ணு. இப்ப எத்தனை மாசம் இருக்குங்க?
இப்போ நாங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு வருஷம் வரப்போகுது.
ஒரு வருஷம், ஒரு ஒன்றரை வருஷம் கண்ணு இருக்குமா?
ஆ,
ஆஹ் இது என்ன ரேட்னா வரும்?
இது நாங்கள் வாங்கிட்டு வந்தது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு.
முப்பத்தஞ்சுக்கு வாங்கிட்டு வந்தீங்க. இல்ல நீங்க இப்ப என்ன ரேட்டு சொல்றீங்க? என்ன
இப்போ நாங்கள் நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம்.
நாற்பத்தி அஞ்சு சொல்றீங்க. ஆஹ் இந்த மாதிரி மாடு ஏதாவது ஜல்லிக்கட்டு காளை பூச்சி காளை வேணா காங்கேயத்துல இல்ல வேற பிரீடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, பண்ணலாம்.
ஆஹ் இது போக எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
இன்னும் ரெண்டு நிற்கிது.
இன்னும் ரெண்டு நிக்குது. சரி ஓகே, அப்படியே உங்க நம்பருக்கு இருந்தா தர முடியுமா?
ஆ, தரலாம்.
அப்படியே சொல்லுங்க.
தொண்ணூத்தாறு ஐம்பத்தஞ்சு தொண்ணூத்தெட்டு இருபத்தொன்று ஜீரோ ஏழு.
ஆ ஜீரோ ஏழு. பேருனா?
ராமன்.
ராமன். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அருமையான காங்கேயம் பூச்சிக்கால விலை முடிக்கிறாங்க. வயிறு வஞ்சம். ஆ என்ன ரேட்னா வருது? ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை தானுங்க, கீரனூர்.
கீரனூர். கீரனூர்ண்ணே. ஆ,
கீரனூர் ஏரியால இருந்து கெடமாடு ஜல்லிக்கட்டு கெடமாடு கண்ணு ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது ஜல்லியில இறக்கி இருக்கா? வாடியில ரெண்டு வாடியில இறக்கி இருக்கு.
ரெண்டு வாடி அழைச்சிருக்கண்ணே. ஆமாம்,
நின்னு விளையாடுமா போக்கு மாடா?
போக்கு மாடு.
போக்கு மாடு. பல்லு எத்தனை பல்லுனா போட்டிருக்கு?
ஆ, நாலு பல்லுண்ணே.
நாலு பல்லு. என்ன ரேட்டு வருதுங்க?
ம், நாற்பது ரூபா சொல்லுண்ணே.
நாற்பது ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்டு கேக்குறாங்க?
ஆமாம், பன்னெண்டு ஆளு தொலை ஆளி கேட்குறாங்க.
ஆள் இன்னும் வரல.
நல்ல
சரி சரி. இந்த மாதிரி கிடமாட்டுலயே ஜல்லிக்கட்டு காலக்கண்ணு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண கிடைக்குமா?
ஆ, கிடைக்கும்.
இது மாதிரி எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க கைவசம்?
கைவசம் ஒரு ரெண்டு மூணு இருக்குங்க.
மூணு இருக்கு. அதை என்ன ரகத்துல சேரும்?
ம், அது ஒன்று கண்ணாவரம், ஒன்று நான் இதில் சேர்ந்தது, கடை கடை மாட்டை சேர்ந்தது.
இது கிடமாட்டிலேயே சேர்ந்தது. சரி ஓகே, உங்க நம்பருக்கு அப்படியே தர முடியுமா?
ஆ, தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு எண்பத்தி மூணு தொண்ணூற்றி மூணு.
அப்படியே சொல்லிருங்க. எந்த ஏரியாண்ணா நீங்க?
இப்போ கீனூர் பக்கத்தில் லக்கணாப்பட்டி.
லக்கணாபுரம், லக்கணாப்பட்டி.
லக்கணாப்பட்டி.
உங்க பேருங்க?
ம், மாரிமுத்து.
மாரிமுத்து. சரி ஓகேண்ணா. ஆஹ் இந்த மாதிரி கிடை மாடு இல்லை ஜல்லிக்கட்டு காலக்கண்ணு வேணும்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்னு இருக்காரு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி நேர்ல போய் பார்த்து வாங்கிங்க. அது போக மணப்பாறை சந்தையில ரெகுலரா வந்துட்டு இருப்பாரு. சந்தைக்கே வந்து நேர்ல பார்த்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. ஆஹ் இது என்ன ரேட்னா வரும்? முப்பத்தி அஞ்சு. பல்லு ஆறு பல்லு. முப்பத்தி அஞ்சு ஆறு பல்லு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. வாடியில அவுத்ததா? அவுத்த காலதா?
பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கு. ஆள் வந்து
பின்னாடி மாடு
உதைக்கிற கண்டிஷன் இருக்கிறாரு, முரளி வேற. ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குரா டைப்ல இருக்கிற அருமையான ஜல்லிக்கட்டு காளைக்கண்ணு பாக்குற ஜம்முன்னு இருக்கு. இது வந்து கண்ணபுரத்துல வாங்கின கண்ணுன்னு சொன்னாரு ஐயா தான் வாங்கியிருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இந்த கண்ணு வந்து என்ன ரேட்டு வருங்க ஐயா?
அறுபத்தஞ்சு ரூபா சொல்லு.
பல்லுங்க?
நாலு பல்லு.
நாலு பல்லு.
ஆமாம்.
ஆஹ் இது வந்து ஜல்லியில இறக்கிருக்கீங்களா?
ஆ இறக்கிருக்கோம்.
எத்தனை வாடி அவுத்துருக்கீங்க?
ஏ ஒம்பது வாட்டி ஒத்துருக்கோம்.
ஒன்பது வாடி. எப்படி போகுமாடா நின்று விளையாடுமா?
இப்போ நின்று விளையாடும்.
நின்று விளையாடும்.
ம்
சரி சரி. ஆஹ் என்ன ரேட்டு மட்டும் இப்ப கேட்டிருக்காங்க ஐயா?
ஐம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஐம்பது ரூபாய்க்கு கேக்குறாங்க.
ஆ
ஆஹ் சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
வாரம் வார வாரம் ரெகுலரா வந்துருவீங்க.
ஆ ரெகுலராக வரும்.
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஆ துரைசாமி.
உங்க பேரு? துரைசாமி. எங்க இருந்து வர்றீங்க?
இப்போ ராஜாலிப்பட்டி மாவட்டம், விராலிமலை மாவட்டம், புதுக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம்.
விராலிமலை. சரி ஓகே. இறங்கிட்டாங்க மாடு. ஜல்லிக்கட்டு காளை. இது என்ன கெடமாடுல சேருமா? கெடமாடு தான் வந்திருக்க, முக்கால்வாசி கெடமாடுகள் தான்.
சொல்லு ஏதாவது ஒண்ணு உடச்சு பண்ணி தொடுதுல
தொழுதுல இருக்கிறார். அருமையான காலக்கண்ணு காரில சேர்றது. ஐயா அது என்ன ரேட்டு வருதுங்க அந்த கண்ணு? பதிமூணு ரூபாய்க்கு முடிச்சாச்சுங்களா? எத்தனை ஆறு மாசம் கண்ணு இருக்குங்களா? ஆறு மாசம் கண்ணு. சரிங்க ஐயா. வேலை முடிச்சிட்டாங்க, கொண்டு வராங்க. அப்படியே உள்ள போனோம்னா ஆஹ் கிடமாடுன்னு நினைக்கிறேன். இறக்கிட்டு இருக்காங்க. செமையா இருக்குது மாடு. இறக்கிட்டாங்க. ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை. எல்லாமே நாட்டு மாட்டு கண்ணு. இந்த கண்ணெல்லாம் என்ன விலை வரும்? நாலு கண்ணு சேர்ந்து அறுபது ரூபா. எல்லாமே ம கிடமாடா?
இல்ல இல்ல, சும்மா வீட்டுல வளர்த்த மாடு தானே.
வீட்டுல வளர்த்த மாடு. எத்தனை ஆறு மாசம் கண்ணு இருக்குமா?
கூட இருக்கும், எட்டு மாசம் கண்ணா இருக்கும்.
எட்டு மாசம் கண்ணு இருக்கும். ஆஹ் நீங்க எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
திருக்காட்டுப்பள்ளி பக்கம் இளங்காடுங்கிற ஊர்ல இருந்து வரேன்.
இளங்காடுங்கிற ஊரு. இந்த மாதிரி கண்ணு வேணும்னா உங்களுக்கு ஆர்டர் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாண்ணே.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
இப்போதைக்கு நாலு தானே இருக்கு, இருந்தாலும் பாக்கிலாம் கொடுத்துட்டோம்.
கொடுத்தாச்சு.
ஆமா,
சரி ஓகே. அப்ப வார வாரம் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாண்ணே.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி கன்றுகள் என்ன வாரமா சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். அப்படியே உள்ள போனோம். அப்படியே உள்ள பார்த்தோம்னா அருமையான காங்கேயம் மயில் ஒண்ணு கொண்டாந்துட்டு இருக்காங்க.
நல்ல ஷேப்பு ஜம்முன்னு இருக்கு. நல்லா கருக்காய் ஏறி கிடக்கு. ஆனா இது என்ன ரேட்டு வரும் இந்த கண்ணு? ஓனர் தான் கேட்கணுமா? ஓனர் தான் கேட்கணும். ஒரே பேச்சுல மும்முரமா வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயா இந்த காங்கேயம் கண்ணு என்ன ரேட்டு வருங்க ஐயா? ஏன்னா இந்த கண்ணு என்ன ரேட்டு வரும்? இருபத்தி ஆறு. ஒரு வருஷம் கண்ணு இருக்குமா? ஒரு வருஷம் தான் இருக்கு. இருபத்தி ஆறு ரேட் சொல்றாங்க. இந்த பொடி கண்ணு பதினாலு. பால் முடியும்னு முடியல. ஆஹ் பதினாலு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கன்றுகள் வேணா நம்ம சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. மணப்பாறை சந்தைக்கு வந்தா வாங்கலாம். அதே மாதிரி உள்ள பார்த்தோம்னா பூர்ணியில சேர்ற அருமையான காலக்கண்ணு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. நல்லா துப்பு துப்புன்னு ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் இது என்ன ரேட் சொன்னாங்க ஜி?
முப்பத்தஞ்சு சொல்றாங்க.
முப்பத்தி அஞ்சு. எத்தனை ஒரு ஒரு வருஷம் கண்ணு இருக்குமா? ஒரு வருஷமான கண்ணு முப்பத்தி அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. வேலை படியாம கொண்டு ஐயா அந்த அளவுக்கு துண்டை போட்டு இப்படி திருப்பிட்டு வந்துட்டாரு. ஓகே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா சந்தையில நம்ம மாடுகளோட பதிவு பார்த்துட்டோம். மேலும் இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். அதே மாதிரி பூரா அருமையான காங்கை மயில பூச்சிக்கு ஏற்ற வர்க்கத்துல ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. சிறுகொம்பு, நல்ல திமிழு, முகலட்சணத்தோட கருந்தாரம் ஏறி இருக்கு. நல்ல கருக்காய் ஏறின மாதிரி நீங்க ஜம்ப் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். திரும்பிட்டாங்க. One two three. ஆட சாணி வலிக்கிருச்சு. ஆஹ் என்ன ரேட் வருதுன்னு தெரியல ஜி. இது என்ன ரேட் வரும்? விலை போயிருச்சு. ஜம்முன் கண்ணு. ஆஹ் பல் போடாத கன்று, நல்ல அம்சமா இருக்கு. பூச்சிக்கு ஏத்த வரைக்கும் அறுபத்தி அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கு. எந்த ஏரியால இருந்து வந்திருக்கு? ராஜாளிப்பட்டி ஏரியால இருந்து கொண்டாந்துருக்காங்க. ஓகே. ஓ அதே மாதிரி கிடமாட்டு கன்று ஒன்று கொண்டாந்துருக்காங்க. நல்ல ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் இது என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு தெரியல. விலை பேசிக்கிட்டு இருக்காங்க.
அவர் என்னமா சொல்லிட்டு போறாங்க.
அண்ணா, இது என்ன ரேட்னு வரும்? விலை பேசிக்கிட்டு இருக்கேன், விலை முடிச்சிட்டாங்க. அண்ணா என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
இவாயா ஏய் இவாயா புரியா புரியா அவர்கள் நம்ம கை வேணும் போயா. இங்க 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 வர இங்க வர.
கொண்டு போயிட்டாங்க. ஏய், செம்ம சூட்டிப்பு. ஏய், மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.